அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோல நம்ம பார்க்க போகின்ற தலைப்பு, யாருக்கு உடன்பிறப்பு ஒற்றுமை இருக்காது, உடன்பிறப்பு பிரச்சனை யாருக்கு ஏற்படும், உடன்பிறப்பால் யாருக்கு பாதிப்பு வரும், இதை பற்றி தான் ரொம்ப டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி ஒரு ஸ்மால் குட்டி பிரேக் பார்த்து விட்டு வீடியோக்குள் செல்வோம். Okay, good. Welcome to join my WhatsApp group. ஸ்க்ரீனில் தெரிகின்ற என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் நோட் பண்ணிக்கோங்க. என்னுடைய வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணணும் என்று விரும்புகிறவங்க உங்களுடைய பெயர் மற்றும் உங்களுடைய வாட்ஸ்அப் நம்பர் டைப் செய்து என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பவும். ஜோதிடம் சம்பந்தமான பல விஷயத்தை நான் உங்களுடன் ஷேர் செய்யப்படும். இந்த வாய்ப்பு ஜோதிட மாணவர்கள் மற்றும் ஜோதிடர்கள் பயன்படுத்தி கொள்ளவும். இந்த வாட்ஸ்அப் குரூப் மூலமாக அனைவரும் ஒன்று சேருவோம், அனைவரும் வெற்றி பெறுவோம். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். ஸ்கிரீனில் தெரிகின்ற ராசி கட்டத்தை பாருங்க. செவ்வாய் சகோதரனை குறிக்கும், சனி ஜாதகரை குறிக்கும். காரணம் அவர் லக்னாதிபதி. கேது பிரச்சனையை குறிக்கும். செவ்வாய்க்கு பகை கிரகம் சனி கேது. காலபுருஷனுக்கு லக்னாதிபதியும் காலபுருஷனுக்கு பாதகாதிபதியும் இவர்களுடைய தொடர்பு எங்கு இருந்தாலும் அத்துடன் கேது தொடர்பு வந்துவிட்டால் சகோதர ஒற்றுமை இருக்காது. இந்த ஜாதகருக்கு செவ்வாய் சனி கேது தொடர்பு உண்டு. அதனால் ஜாதகருக்கும் சகோதரனுக்கும் ஒற்றுமை இருக்காது. சகோதரன் மூலமாக ஜாதகர் கஷ்டப்படுவார். சகோதரனால் ஜாதகருக்கு மன கஷ்டம் ஏற்படும். ஜாதகர் திருமணத்துக்கு பிறகு ஜாதகரும் சகோதரனும் ஒரே வீட்டில் குடியிருக்க கூடாது. குடியிருந்தால் பிரச்சனைகள் மேலும் தீவிரமடையும். குடும்ப சண்டை ரோட்டிற்கு வரும். அதனால் ஜாதகருடைய மானம்தான் போகும். ஓகே, நெக்ஸ்ட் ஸ்கிரீனில் தெரிகின்ற ராசி கட்டத்தை பாருங்க. செவ்வாய் சனி சமசப்தமம். மேலும் இந்த இருவரும் ஒருவருக்கொருவர் பாதகஸ்தானம். இந்த கிரக தொடர்புக்கு திரிகோணத்தில் கேது இருப்பதால் இந்த ஜாதகருக்கும் சகோதரனுக்கும் ஒற்றுமை இருக்காது. சகோதரன் நல்லவனாக இருந்தாலும் கூட ஜாதகருக்கு கெட்டவனாக தான் தெரியும். கெட்டவனுக்கு நல்லவன் நல்லது செய்தாலும் கூட அந்த கெட்டவன் நல்லவனை நம்ப மாட்டான். அட, நம்ம டைலாக் நல்லா இருக்கே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்க. ஓகே, நெக்ஸ்ட் ஸ்க்ரீனில் தெரிகின்ற ராசி கட்டத்தை பாருங்க. மூணாம் அதிபதி செவ்வாய் மாந்தியுடன் சேர்க்கை பெற்று திரிகோணத்தில் கேது இருப்பதால், சனி பார்வை செவ்வாய்க்கு இருப்பதால் இந்த ஜாதகருக்கும் சகோதரனுக்கும் ஒற்றுமை இருக்காது. சகோதரன் தன்னுடைய வாழ்க்கையில் ரொம்ப கஷ்டப்படுவார். ஜாதகர் என்னதான் சகோதரனுக்கு உதவி செய்தாலும் அந்த உதவி பெற்ற சகோதரனுக்கு நன்றி, விஸ்வாசம், மனிதாபிமானம், அன்பு, பாசம், ஒற்றுமை இதெல்லாம் இருக்காது. ஓகே, நெக்ஸ்ட் ஸ்கிரீனில் தெரிகின்ற ராசி கட்டத்தை பாருங்க. செவ்வாய் கேது சேர்க்கை பெற்று சிம்மத்தில் இருப்பதால், கேதுக்கு திரிகோணத்தில் சனி இருப்பதால் இந்த ஜாதகருக்கும் சகோதரனுக்கும் ஒற்றுமை இருக்காது. சிம்ம ராசி அது சூரியனுடைய வீடு. சூரியன் என்பது அதிகாரம், செவ்வாய் என்பது பிடிவாதம், கேது என்பது வெட்டு ஒன்று துண்டு ரெண்டு. ஸோ சகோதரனுக்கு அதிகாரம், பிடிவாதம், ஆணவம், திமிரு, தான் சொல்றதுதான் கேட்கணும் என்று கண் பார்வையிலே மிரட்டுவார். போலீஸ் ஸ்டேஷனில் உயர் அதிகாரி கான்ஸ்டபிளை கூப்பிட்டு வார்னிங் பண்ணுற மாதிரி இருக்கும். என்னங்க டீட்டெயில் போதுமா? எப்படி இருக்கிறது என்னுடைய பலன்? உங்கள் கிளைண்ட்டுக்கிட்டையும் இதே மாதிரி பலன் சொல்லி பாருங்க. உண்மை சொல்வதற்கு நமக்கு பயம் தேவையில்லை. உங்களுடைய பயத்தை தூக்கி வெளியில் போடுங்க. உங்களுடைய தன்னம்பிக்கை தூக்கி தலையில் வச்சுக்கோங்க. பிறர் கற்றுக் கொடுக்கும் வாழ்க்கை பாடம் தான் நமக்கு அனுபவ பாடமாக மாறும். ஓகே, நெக்ஸ்ட் ஸ்கிரீனில் தெரிகின்ற ராசி கட்டத்தை பாருங்க. சனி பார்வை செவ்வாய்க்கு உண்டு. செவ்வாய்க்கு திரிகோணத்தில் கேது உண்டு. அதனால இந்த ஜாதகருக்கும் சகோதரனுக்கும் ஒற்றுமை இருக்காது. சனி கேது தொடர்பு எந்த கிரகத்திற்கு இருக்கிறதோ அந்த கிரகம் கூறும் உறவு வாழ்க்கையில் அதிகம் கஷ்டப்படுவாங்க. செவ்வாய்க்கு சனி கேது தொடர்பு இருப்பதால் சகோதரன் தன்னுடைய வாழ்க்கையில் அதிகம் கஷ்டப்படுவார். சகோதரன் கஷ்டப்பட்டால் மட்டும்தான் வாழ்க்கையில் முன்னேறி ஜெயிக்க முடியும். ஓகே, நெக்ஸ்ட் ஸ்கிரீனில் தெரிகின்ற ராசி கட்டத்தை பாருங்க.
இந்த ஜாதகருக்கு செவ்வாய் சுக்கிரன் பரிவர்த்தனை. செவ்வாய் பரிவர்த்தனை ஆனாலும் சனி கேது, அதாவது சனி கேது கிட்ட இருந்து தப்பிக்க முடியவில்லை. அதனால இந்த ஜாதகருக்கும் சகோதரனுக்கும் ஒற்றுமை இருக்காது. இதில் ஒரு கிரகம் நாலாம் அதிபதியாக இருந்தால் தாயார் தன்னுடைய வாழ்க்கையில் அதிகம் கஷ்டப்படுவாங்க. தாயாருக்கு மன நிம்மதி இருக்காது. ஜாதகருக்கும் சகோதரனுக்கும் குடும்ப பிரச்சனை முதல் சொத்து பிரச்சனை வரை அதிகம் ஏற்படும். ஓகே, நல்லா இருக்குங்களா என்னுடைய பலன்? பிடிச்சிருந்தா அப்படியே ஒரு லைக் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். நான் யூடியூபில் எந்த வீடியோ அப்லோட் செய்தாலும் அந்த வீடியோ அனைத்தும் சாம்பிள் வீடியோ தாங்க. மெயின் சப்ஜெக்ட் என்னுடைய PDF ஃபைலில் உள்ளது. தேவைப்படுபவர்கள் அதை வாங்கி பயன்பெறவும். பலன் சொல்லுவதில் நீங்களும் ஸ்பெஷலிஸ்டாக மாறலாம். வாழ்த்துக்கள். All the best.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதை விட ரொம்ப முக்கியம், இந்த சேனலில் இருக்கக்கூடிய ப்ரீவியஸ் வீடியோவை மறக்காமல் பார்க்கவும். உங்களுக்கு தேவையான தலைப்பு நம்ம சேனல்ல அதிகமாக இருக்கிறது. மீண்டும் வேறொரு தலைப்புடன் விரைவில் சந்திப்போம். உங்கள் அன்பு நண்பன் கார்த்திக் பாபு. நன்றி, வணக்கம்.